வாத்தாவிட கொடுத்தேன்.
ஏய், என்ன
பணத்தை உங்க அம்மாட்ட கொடுத்தேன்டா.
அம்மா அம்மான்னு சொல்றா பாடு, அம்மான்னு சொல்றா.
தெளிவா சொல்றா, தெளிவா சொல்லி கொடுறா அவனுக்கு.
Mummy mummy mummy.
ஆ அப்படி சொல்லு.
பணத்தை உங்க அம்மாட்ட கொடுத்தேன்.
ஏய், யாரு?
இதுக்கு சாட்சி உன் மனைவி மல்லிகா.
மல்லிகா.
ஆமாடா, பணத்தை கொடுக்கும்போது பார்த்துருந்தா பாருங்க, ஓயா கோண காலி கழுவி அவன் தான் சாட்சி.
ஏய், ஆஹா. ஏய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த இதுக்கு சார் அவளுக்கு மூணு பேருக்கு கொண்டு வந்து ஆச்சுடா.
பணம் கொடு.
என்னது என்ன பண்ணுது?
மூணு பேருக்கு கொண்டு வந்து ஆச்சுக்கோ. ஏய், அவளுக்கு மூணு பேருக்கு கொண்டு வந்து ஆச்சுடா.
ஓயா தாங்குவாளா?
என்னத்துக்கு?
இல்ல ஓயா போன காடி தாங்குவாளா?
ஏய், அவன் என்ன சொல்ற? என்ன என்ன வந்து சொல்ற நீ? என்னடா வந்து சொல்ற? சொல்றாங்க. டேய், கௌரவமா இறங்கி போறியா?
ஆ,
இந்த தொழிலை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அது மொத்த கெட்ட முறா கேள்வி.
ஏய், என்னடா எல்லாத்தையும் கோத்தா கோத்தா வேணாம்.
டேய், இது எதுக்குடா? இது வேஸ்ட், இது வேஸ்டா, இது இது வேஸ்ட்.
எது
இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
இது வேஸ்ட்?
ஆமா.
இதுவா வேஸ்ட்?
ஏய், இது வேஸ்டா.
தெரியுங்க
ஆமா, இதான் வேஸ்ட் ஆச்சு.
ஏய்,
எதுக்கு வந்தீங்க நீ?
ஊர் சோறு போடுறாங்க.
அதுதான் வரியா?
ஆ.
பணத்தை வச்சு எங்கன்னா ஓடி போடு.
ஏய், இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்டா.
தெரியுங்க, அவர் தெரியும் வாஜாராச்சு,
ஆயிரத்தி எட்டு தொழிலா? சரி, யாராவது ஒரு தொழில் சொல்லு.
அவர் தெரியுங்க. இந்த ரெண்டு மாசம் தான் வந்து நாடகம் ஆடிக்கிறார். அதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்ன
ஏய்
எப்படி
இதுக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன தொழில்?
என்ன கேக்குறாரு பாரு,
அந்த ஆயிரத்தி எட்டு தொழில ஒரு தொழில் சொல்லு. என்ன தொழில் செஞ்சான்?
என்ன வேலை ஐயாவுக்கு? அம்மா வாங்கலம்மா
ஏய்
ஏய், என்ன தொழில் செஞ்சீங்க?
ஏய், அட பம்பா வச்சுருந்தங்க, பம்ப பம்பா வச்சிருந்த.
ஓ,
பம்பா அவங்க அடிப்பாங்கப்பா.
ஏய் ஏய்,
ஆமா, பம்படிக்கிறாங்க. நீ என்ன செஞ்சியா?
நான் சிலம்பாடி இருந்தா
சரி, அவங்களுக்கு என்ன தன்னமா நீ?
நான் எதுவும் தர வேண்டியது கிடையாது.
ஏய், கேள்வி கேட்டுல.
இல்ல, அட இல்லங்க.
ஏய், வீட்டோட உட்காந்துக்கிறான் கொம்பு வச்சுன்னு ஒருத்தன்.
யார் அது?
உன்னத்தெல்லாம் கேட்டா
அட இல்லங்க, எல்லாத்தையும் குத்துட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆன போக்கில ஐயாயிரம் தந்தம்மா, நீங்க வந்து
ஏய், அது முடிஞ்சு போச்சுங்க. ஆ,
என்னைக்கு நீ தனியா போக போறமா? அவனை பெண் எடுக்க போறான் உன்னை.
ஏ, அவன் கிடக்குறான். ஏய்,
ஐயோ என்னடா என்ன
என்னடா?
சரி, வா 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 வா, சீக்கிரம்.
நல்லவன் நினைச்சு கம்பெனில செத்தா எங்க சூத்துல நார உரைக்கிற? என்னடா இன்னைக்கு என்னடா புலக்கிற அப்படி?
ஏய், இதை விட்டா இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து, இந்த ஊர் தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போச்சு போட்டா.
தலைவரை பார்த்து
என்ன கடை?
சாராய கடை
அம்மா கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினான் போற ஒருத்தன், அதே போல வாங்குவ ஓயா கோணக்காரி மாதிரி போடும் காலு.
அதை நான் பாத்துக்கிறேன். ஏய்,
வா.
ஏய், நான் வரல, என் கூட நீ வந்துரு, என் கூட நீ வந்துரு.
ஏய், நான் வர மாட்டேன்.
ஏ அருமையான தொழில்டா, சூப்பர் தொழில், நல்ல வருமானம்.
ஏய், நான் வர மாட்டேன். இவரை விட்டு வர மாட்டேன்.
ஏய், என் கூட வந்துரு, அருமையான தொழில் பார்த்து வச்சுக்கிறேன், சூப்பர் தொழில்.
யா, ஏதாவது ஒரு தொழில் சொல்லு போதும்.
என்ன தொழில்?
என்ன தொழில்?
எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகட கடை பக்கத்துல.
இருக்கிற சாகன கடை.
என் பதவியை ராஜினாமா செய்கின்றேன்.
ராமர்
மழை வந்தா இது நின்னா கூட நின்னுடும், அம்மா இது நிக்காது.
ஏய், என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை.
உந்து உந்து விக்கிற வேலை.
ஆமா, எந்த விக்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
என்ன வேலை?
விக்கிற வேலை.
உந்து விக்கிற வேலை.
ஆமாங்க, கோத்தா நக்கிற வேலை,
எந்த
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா உம்மால நக்கு.
நக்கு. ஓ, அடிக்க மாட்டேன்னு சொல்லி வர, அடிக்க மாட்டேன்ல, அது அது கீழே போடு, கீழே போட்டு.
அடிமட்டமா அடிமட்டமா?
என் தங்க வாடா, என் சேட்டு வாடா, வாடா தேவடி அம்மா வாடா.
என்ன வேலை? ஏய் ஏய், எந்த என்ன வேலை?
தப்பா சொன்ன. ஓ, நக்கிற வேலை, விக்கிற வேலை.
உந்து என்ன சொன்னீங்க? என்ன?
நான் எதுவும் சொல்லலையே.
ஏய்,
தப்பா சொல்லலைங்க. ஒரு குவார்டர் வாங்குறான், சைடு ஊருக்கா வாங்குறான், அதுல முன்னா சாப்பிடுறான்.
இல்லையா?
என்ன பண்றான்?
கூட ஒரு வார்த்தை சொன்ன, என்ன வார்த்தை?
நான் எதுவும் சொல்லுங்க.
ஒழுங்கா சொல்லு. இந்த என்ன வேலை?
விக்கிற வேலை, கோத்தா நக்கிற வேலை.
எந்த அதை தான் சொன்னானே, அதை தான் சொல்லக்கூடாது. வார்த்தை உந்து விற்கிற வேலை.
மாட்டிக்கிட்டு
மூவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க.
இதே இடத்தில் தான் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்.
கொட்டாமர குளக்கரை இங்கே இருளால் பயிற்சி.
என்னடா பொருள் எங்க?
ஏன் சாந்த போட்டு ஏன் நெஞ்சம் ஒரு ராஜா சாரைக்கால காத்திரு
அட்டி அட்டி ஆனது பாருங்க.
கூட்டு நாய் நீ துணை போட்டு என்னால கூட்டு நாய் நாதஸ்வரம் வாசிக்கிற பி பி.
ஏய், பாத்தியா? உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு எப்பொழுது தண்ணி தான் எடுக்குறா, தண்ணி தான் எடுக்குறா.
தண்ணி தாகமா?
ஐயோ
பையில ஒரு கோட்டு வச்சு
டேய், தண்ணி தான் எடுக்குறா.
தண்ணி தாகம். நான் ஒன்னா போர் போட்டா வானா உப்பு கறிக்கும்.
ஏய், போர் போடுங்க. சரி, பொத்தாமரை குளம் செல்ல தண்ணீர் அருந்த வேண்டும். புறப்படு.
பச்சா.
அண்ணன் எடுத்த வெண்ணன் கொற்றாமதை விட்டும் இப்போது தண்ணீர் எடுத்துக் கொண்டேன். ஆடிப்பாடி விடைதல் வேண்டும். எப்படி தெரியுமா? ஏய் மச்சான்.